Hello friends, welcome back Sudharvak channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக தாள்களோ ஒரு ஜோதிட தாள்களோ இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஸோ என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் ஏழு மாதம் ஆங்கில மாதம் முடிந்து எட்டாவது மாதமான ஆகஸ்ட் மாதமானது பிறந்து நடக்க போகுது. ஆகஸ்ட் மாதங்கிறது சாதாரண மாதம் கிடையாது. ஆன்மீக ரீதியாக நிறைய முக்கியமான நாட்கள் ஆகஸ்ட் மாதத்தில் வரும். ஆகஸ்ட் மாதம் ஸ்டார்ட் ஆன முதல் மூணு தேதியிலேயே வந்து சில முக்கியமான ஆன்மீக சார்ந்த நாட்கள் வர இருக்கு. அது என்னன்னா ஆடிப்பெருக்கு. ஆகஸ்ட் மாதம் மிக முக்கியமான இந்த ஆடிப்பெருக்கு என்னைக்கு வருதுன்னா ஆகஸ்டுடைய மூன்றாம் தேதி. அன்னைக்கு தமிழ் மாதம் நான்காம் மாத மாதமான ஆடியுடைய பதினெட்டாம் நாள். அன்னைக்கு கிழமை ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஞாயிற்றுக்கிழமை ஆடி பதினெட்டானது வருது. இந்த ஆடி பதினெட்டு சாதாரண நாள் கிடையாது. ஆடி பதினெட்டாம் நாள் வழிபாடுகளை பற்றியும் ஆடி பதினெட்டாம் நாளுடைய சிறப்புகளும் பலன்களும் உங்கள் ராசிக்கு சொல்ல போகிறேன். ஸோ கடக ராசிக்காரங்க தான் அந்த ராசிக்காரங்க. உங்களோட ராசிக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் கிரகநிலைகளால் என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் கிரகநிலைகளால் உங்களோட ராசிக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறத தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன் ஆகஸ்ட் மாதத்துக்கு. அதை எல்லாமே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கு முன்னாடி ஆடி பதினெட்டுனா என்னங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆடி பதினெட்டு பற்றி தெரியாத கடக ராசிக்காரங்க முதல்ல ஆடி பதினெட்டுனா என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத பார்க்கலாம். ஏன்னா ஆடி பதினெட்டாம் நாளுடைய வழிபாடுகளையும் சிறப்புகளையும் நீங்கள் தெரிஞ்சு அதை செய்து பயனடையும் போது அதனால் நிறைய பலன் உங்களுக்கு பெற முடியும். அதனால் ஆடி பதினெட்டு பற்றி தெரியாத கடக ராசிக்காரங்க முதல்ல ஆடி பதினெட்டு பற்றி தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் மற்றதை இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்கலாம். ஆக்சுவலி ஆடி மாதத்தில் தான் மிகவும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப சிறப்பான பொறுமையின் சிகரமாக இருக்கக்கூடிய பூமாதேவி அவதரித்ததாக புராணங்களில் கூறப்படுகிறது. இப்பேற்பட்ட இந்த மாதத்தில் வரக்கூடிய திதி, நட்சத்திரம் மற்றும் கிழமைகள் யாவும் மகிமை வாய்ந்தது என்று ஜோதிட சாஸ்திர நூல்கள் பலவும் சிறப்பிக்கிறது. ஆக்சுவலி ஆடி பிறப்பு, சர்வ நதி ராஜஸ்வலா, ஆடி பதினெட்டில் ஆடி பெருக்கு, நாகதோஷ பூஜை, புதுமண தம்பதிக்கு ஆடிப்பால் அளித்தல், இப்படி நாம் அறிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் ஆடி மாத விசேஷ வைபவங்கள் பல இருக்கு. அதில் ஒன்று தான் ஆடியுடைய பதினெட்டு. தட்சானிய புண்ணிய காலம் என்று சூரியனுடைய தென் திசை பயணத்தை குறிப்பிடப்படுவது இந்த ஆடி தான். இந்த முதல் மாதமாக ஆடி வர்றதுனால விவசாயிகள் உழவு பணிகளை துவங்கணும். ஆடிப்பட்ட தேடி விதை என்று ஒரு பழமொழி சொல்வதுண்டு. நாடு செழிக்க தேவையான நீரை போற்றி பாதுகாக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் நதியை தெய்வமாக்கி போற்றி வழிபாடு செய்யக்கூடிய வழக்கம் நம்ம முன்னோர்கள் வைத்திருக்காங்க.
அதற்குரிய வழிபாட்டு நாளாக தான் ஆடியில் வரக்கூடிய பதினெட்டாம் நாளை தேர்ந்தெடுத்தாங்க. மேலும் தமிழகத்தின் உயிர்நாடு நதியாம் காவேரி ஆற்றின் அனைத்து கிளை நதிகளும் வெள்ளத்தால் நிரம்பக்கூடிய இந்த ஆடி மாதத்தில் காவேரி நதியை நாம் வழிபாடு செய்வது ஆடி பதினெட்டில் ரொம்ப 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 முக்கியம். ஆடி பதினெட்டாம் நாளே ஆடி பெருக்கு. தொட்டதெல்லாம் பல மடங்கு பெருகக்கூடிய புண்ணிய தினமான ஆடி பெருக்க இந்த நாளில் இறை வழிபாடு செய்யறத விட்டுறக்கூடாது. நீர்நிலைகளில் செய்யக்கூடிய வழிபாடு தான் இந்த நாளில் மிக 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 முக்கியமானது. இந்த நாளில் மெயினாக புதுமண தம்பதியர்கள் தம் வாழ்க்கை சுபமாக அமைய பாக்கு, வெத்தலை, மஞ்சள், குங்குமம், தாலிக்கயிறு, வளையல் ஆகியவற்றை சுமங்கலி பெண்களுக்கு தானமாக வழங்கி நீரும் நிலமும் இணையக்கூடிய நீர்நிலைகளில் பூஜை செய்ய வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் காலம் முழுவதுமே பூவோடும் பொட்டோடும் சுமங்கலியாக வாழக்கூடிய பெரு கிடைக்கும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. பதினெட்டாம் பெருக்கு என்று அழைக்கப்படக்கூடிய ஆடி பதினெட்டாம் தேதியன்று காவேரியில நீராடுவது, நதிக்கு பூஜை செய்து வணங்குறது, இதெல்லாம் உங்களுக்கு பாவங்களை தீர செய்யும். எல்லாத்துக்கும் மேலே நல்ல புத்தியும் சகல சௌபாக்கியங்களும் உண்டாக்கும். அதுதான் ஆடி பதினெட்டுடைய ஸ்பெஷல். ஸோ ஆடி பதினெட்டுடைய ஸ்பெஷலுக்கேற்ப ஆடி பதினெட்டாம் பெருக்கை வந்து இந்த டைம் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த டைம் ஆடி பெருக்கு என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து ஆகஸ்ட் மூணாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வருது. அதனால் இந்த நாளில் நான் சொன்ன மாதிரி ஆன்மீக ரீதியாக வழிபாடுகள் செய்து பலன் பெறுங்க. இப்போ கடக ராசிக்காரங்களுக்கு ஆகஸ்ட் மாத பலன்களை முழுமையாக பார்க்க போகிறோம். ஸோ ஆகஸ்ட் மாத பலன்கள் என்னங்கிறத கடக ராசிக்காரங்க இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. கடக ராசிக்காரங்க புனர்பூசம் நான்காம் பாதம் பூஷம் ஆயில்யம் பிறந்தவங்களுக்கு இந்த கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஃபர்ஸ்ட்டு கிரகநிலை என்ன மாதிரி இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறேன். கிரகநிலை என்ன மாதிரி இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ராசியில் சூரியன், புதன், சுக்கிரன், தைரிய வீரியஸ்தானத்தில் கேது, அஷ்டமஸ்தானத்தில் சனி, பாக்கியஸ்தானத்தில் ராகு, லாபஸ்தானத்தில் செவ்வாய் குரு, அயனசைன போகஸ்தானத்தில் சந்திரன், இந்த மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஸோ கிரகநிலைகள் இப்படி அமையிறது மட்டும் இல்லாமல் கிரக மாற்றங்களும் இருக்குது. ஆகஸ்ட் மூணாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் ராசியிலிருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாறுவார். ஆகஸ்ட் பதினாறாம் தேதி அன்னைக்கு சூரியன் ராசியிலிருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாறுவார். ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து தைரிய வீரியஸ்தானத்துக்கு மாறுவார். ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் லாபஸ்தானத்திலிருந்து அயனசைன போகஸ்தானத்துக்கு மாறுவார். ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி புதன் ராசியிலிருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாறுவார். இந்த மாதிரி முக்கிய கிரக மாற்றங்களும் இருக்குது. கிரக மாற்றங்கள், கிரகநிலைகள் இதனோட அடிப்படையில் பலன்கள் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். தெளிவாக உங்களுக்கான பலன்களை நோட் பண்ணிக்கோங்க. உணவார்களுக்கு மதிப்பளிக்கக்கூடிய கடகராசினர் நீங்கள் குடும்பத்தினரை நேசிப்பவர்களாக இருக்கணும். இந்த மாதம் புண்ணிய காரியங்களில் ஈடுபட்டிங்கன்னா மன திருப்தி உங்களுக்கு அடைவீங்க. தனாதிபதி சூரியன் சஞ்சாரம் மூலம் எல்லாவற்றிலுமே சாதகமான பலன் கிடைக்கும். காரியங்கள் அனுகூலமாக நடக்கும். புத்தி தெளிவு ஏற்படும். உடல் ஆரோக்கியமானது பெறும். மனதில் தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். மனக்குழப்பம் நீங்கும். பணவரவு அதிகப்படுத்தும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு பக்கம் பாசிட்டிவ் வந்து இருக்கும் என்பது குறிப்பிடப்படுது. அப்புறம் தொழில் வியாபாரத்தில் நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். அரசு மூலம் நடக்க வேண்டிய பணிகளில் இருந்த தோய்வு நீங்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பதவிகள் கிடைக்கும். மரியாதை அந்தஸ்து ஆகியவை உயரும். எதையும் செய்து முடிக்கக்கூடிய சாமர்த்தியம் உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான கொண்டாட்டங்கள் உங்களுக்கு இருக்கும். பெரியவர்கள் மூலம் காரிய அனுகூலம் உங்களுக்கு ஏற்படும். அப்புறம் கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகள் மூலம் சந்தோஷம் கூடும். உல்லாச பயணங்கள் செல்ல நேரலாம். பெண்களுக்கு கூட திறமை வெளிப்படும். காரியங்கள்லாம் அனுகூலமாக நடக்கும். மனதில் தைரியங்கிறது உண்டாகும். அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கப்பெற்று சிரமங்கள் குறையும். வேலை பளு குறைந்து காணப்படும். வீட்டை விட்டு வெளியில் தங்க நேரலாம். திடீர் செலவு உண்டாகும். அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு எல்லா காரியங்களும் அனுகூலமாக நடக்கும். மனக்கவலை நீங்கி நிம்மதி உண்டாகும். உங்கள் வாழ்வில் முன்னேற்றம் காண முழு மூச்சோடு செயல்படணும். பொருள் வரவு அதிகரிக்கும். வாகன பூமி மூலம் லாபம் கிடைக்கும். மாணவர்களுக்கு கூட மனதில் இருந்த வீண் பயம் அகலும். கல்வியில் வெற்றி பெற பாடுபடணும். இதுதான் உங்களுக்கு பலன்கள் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் நட்சத்திரத்துக்கேற்ப உங்களுக்கான பலனை சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. புனர்பூசம் நான்காம் பாதம். இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் குடும்பத்தில் இருப்பவர்கள் உங்களை அனுசரித்து செல்வது மனதுக்கு இதமாக இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே சிறிய வாக்குவாதம் ஏற்படலாம். பிள்ளைகள் உங்களை புரிந்து கொண்டு நடப்பது மனதுக்கு நிம்மதியை தரும். இது வந்து புனர்பூசம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதே பூஷமில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் சாமர்த்தியமான பேச்சின் மூலம் காரிய வெற்றி உண்டாகும். அடுத்தோரை நம்பி பொறுப்புகளை ஒப்படைப்பதில் கவனம் தேவை. மாணவர்களுக்கு கல்வியில் இருந்த போட்டிகள் விலகும். பாடங்கள் படிப்பதில் இருந்த இடையூறுகள் கூட நீங்கும். அப்புறம் ஆயில்யம் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் துன்பம் வருவது போல் இருக்குமோ தவிர ஆனால் வராது. மனதில் ஏதேனும் கவலை பயம் அவ்வப்போது ஏற்படும். உங்களுடைய பேச்சை உங்களுக்கே எதிர்ப்பை உண்டாக்கலாம். அதனால் யோசித்து பேசுவது நல்லது. ஆன்மீக எண்ணமும் ஒரு பக்கம் அதிகரிக்கும். பரிகாரம் இந்த மாதம் அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்துக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வணங்கி வந்தீங்கன்னா குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். நீண்ட நாள் பிரச்சனை தீரும். அப்புறம் சந்திராஷ்டம தினம் இருபது இருபத்தொன்று, அதிர்ஷ்ட தினம் பதிமூணு பதினாலு. இதுதான் உங்களுக்கான முழு பலன். ஸோ உங்களுக்கான பலனை நான் இந்த வீடியோவில் தெளிவாக சொன்னதை நீங்கள் பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் வந்து கடகராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும்.
இதே போல் புதிய அப்டேட்டான வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.